வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam சீரியல் நடிகர் அவங்களோட மனைவிக்கு இப்போது கிராண்டாக valaigappu நிகழ்ச்சி நடந்திருக்கு. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை தீபம் சீரியலில் சிவனாண்டின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் தான் ஃபெரோஸ் கான். இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிட்டு வராரு. இவரோட மனைவி தான் ஏகவள்ளி. அவங்க ஏகவள்ளி அவங்களும் பிரபல சீரியல் நடிகை தான். இவங்களுக்கு தான் இன்றைக்கி valaigappu நிகழ்ச்சி ரொம்பவும் கிராண்டாக நடந்திருக்கு. பல செலிப்ரிட்டிகளுமே valaigappu நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ஃபெரோஸ் கான் ஏகவள்ளி இருவருக்குமே தங்களோட வாழ்த்துக்களையுமே சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள் பலருமே இப்போது ஏகவள்ளி ஃபெரோஸ் கான் இருவருக்குமே தங்களோட வாழ்த்துக்களை சோசியல் மீடியாவில் தெரிவிச்சுட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை ஏகவள்ளி ஃபெரோஸ் கானுக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை மறக்காமல் இந்த ஜோடிக்கு சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.